புதுச்சேரியில் பெத்திசெமினேர் மேல்நிலைப்பள்ளி 1988 ஆம் ஆண்டு முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் முன்னாள் மாணவர்கள் இணைந்து கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வரவேற்பை முன்னிட்டு துப்புரவு பணியாளர்களுக்கு புத்தாடைகளாக புடவைகள் வழங்கப்பட்டது. ஒரு சிறப்பு பார்வை. இன்று டிசம்பர் 22, 2024 வருடம் ஞாயிற்றுக்கிழமை இரவு 9 மணி அளவில் கம்பன் கலையரங்கம் மற்றும் புதுவை விற்பனை குழு கூடத்தில் 275க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடைகள் வழங்கப்பட்டது. பெத்திசெமினேர் மேல்நிலைப்பள்ளி 1988 ஆம் ஆண்டு முன்னாள் மாணவர்கள் இணைந்து தங்களால் இயன்ற உதவிகளாக ஏழை மக்களுக்கும் விளிம்பு நிலை தொழிலாளர்களுக்கும் உதவிகளை செய்து வருவது வழக்கமாகும்.
புதுச்சேரி பெத்திசெமினேர் மேல்நிலைப் பள்ளியில் 1988ஆம் ஆண்டு பள்ளி படிப்பை முடித்து வெளியேறிய மாணவர்கள் நாங்கள். எங்களுடைய நண்பர்கள், எங்களோட படித்தவங்க உலகம் முழுவதும் இருக்கிறாங்க. இந்தியாவிலையும் பல இடங்களில் அவங்க பணிபுரிகிறாங்க. பல பேர் வெளிநாடுகளில் இருக்கிறாங்க. நாங்கள் 1988 ஆண்டு கல்வி படிப்பை முடித்த மாணவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு குழுவாக வருஷம் வருஷம் ஏதாச்சும் ஒரு உதவி பண்ணின்னு இருக்கிறோம். பாண்டிச்சேரியில் இருக்கிற ஒவ்வொரு தொண்டு நிறுவனத்துக்கோ, முதியோர் இல்லத்துக்கோ, அனாதை குழந்தைகள் காப்பகத்துக்கோ, இல்லை துப்புரவு தொழிலாளர்களுக்கோ இந்த மாதிரி எங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை நாங்கள் வருஷம் வருஷம் செஞ்சுன்னு இருக்கிறோம். இந்த ஆண்டு இந்த கம்பன் கலையரங்கத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இது கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு பொங்கலை முன்னிட்டு 1988ஆம் ஆண்டு படிப்பை முடித்த பெத்திசெமினேர் பள்ளி மாணவர்கள் ஒன்றாக இணைந்து துப்புரவு தொழிலாளர்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு சாரி எடுத்து கொடுத்துருக்குறோம். அவங்க எல்லாருக்கும் தரமான இடத்துல சென்னை சில்க்ஸில் வாங்கப்பட்ட சாரி நம்ம கொடுக்குறோம் அவங்களுக்கு. அதே மாதிரி ஆண்களுக்கும் ட்ரெஸ்ஸு கொடுக்குறோம். இதை வந்து அவங்க நல்ல முறையில் உபயோகப்படுத்திக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். எங்களால் முடிந்த உதவியை நாங்கள் செய்கிறோம். தொடர்ந்து இந்த உதவியை நாங்கள் செய்யணும் அப்படின்றதுக்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவு கொடுக்கணும். எல்லா மாணவர்கள் சார்பாகவும் உலகம் முழுவதும் இருக்கிற 1988ஆம் ஆண்டு மாணவர்கள் சார்பாக நான் எங்கள் அவர்கள் சார்பாகவும் சொல்கிறேன், அவங்களுக்காகவும் நன்றி சொல்கிறேன். இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணி கொடுத்த நம்மளோட சூப்பர்வைசர் உழவர்கரை மற்றும் புதுச்சேரி முனிசிபாலிட்டி உடைய சூப்பர்வைசர் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். Thank you.
அதேபோல் இவ்வாண்டும் சுமார் 275க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு இன்று மாலை நடைபெற்ற நிகழ்ச்சியில் தரமான சேலைகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு துறைகளில் பணிபுரிந்து வரும் முன்னாள் மாணவர்கள் கலந்து கொண்டனர். சுமார் 75 முன்னாள் மாணவர்கள் சார்பாக இந்த நிகழ்ச்சியில் Pramodh, Isidore Anand, Dr. Kumaran, அவரது மகன் ஸ்ரீனிவாசன் மற்றும் அவரது மனைவி மனோகரன், எமில், Ponnambalam, Ganesh ஆகியோர் இணைந்து புத்தாடைகளை துப்புரவு தொழிலாளர்களுக்கு வழங்கினார்கள். மேலும் இன்றைய தினத்தில் விழுப்புரத்தில் உள்ள ஜாய் ஹோம் ஆதரவற்றோர் குழந்தைகள் இல்லத்திற்கு 150 கிலோ அரிசி, 75 கிலோ துவரம் பருப்பு, 30 லிட்டர் சமையல் எண்ணெய் வழங்கப்பட்டது. நடைபெற்ற இருபெரும் நிகழ்ச்சியின் நிறைவில் தூய்மை பணியாளர்கள் சார்பில் 1988ஆம் ஆண்டு பெத்திசெமினேர் முன்னாள் மாணவர்கள் மற்றும் அவர்களின் குடும்பத்தினர்களுக்கு நன்றி தெரிவிக்கப்பட்டது.
கடந்த மழை காலங்களில் மிகவும் சிரமத்திற்கு உள்ளான மக்களின் கோரிக்கைக்கு ஏற்ப உதவிகள் புதுச்சேரி மட்டுமல்லாமல் தமிழகம் மற்றும் பிற மாநிலங்கள் உட்பட உலகம் முழுவதும் பெத்திசெமினேர் 1988 ஆம் ஆண்டு முன்னாள் மாணவர்கள் சார்பில் தங்களால் இயன்ற உதவிகளை தொடர்ந்து செய்து வருவது குறிப்பிடத்தக்க மற்றும் பாராட்டத்தக்கதில் ஒன்றாகும். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
பாண்டிச்சேரியில் காந்தி வீதியில் பெத்திசெமினேர் பள்ளிக்கூடம் இருக்குது. இந்த பள்ளிக்கூடத்தை 1988ஆம் ஆண்டு +2 முடிச்சுட்டு வெளிவந்த மாணவர்கள் நாங்கள் எல்லாரும் இங்கே இருக்கிறோம். எங்களுடைய நண்பர்கள் இந்தியா முழுக்க இருக்கிறாங்க, உலகம் முழுக்க இருக்கிறாங்க. வருஷம் வருஷம் நாங்கள் வந்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஏதாவது உதவி செய்யணும் ஏழை மக்களுக்கு கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். அதனால எல்லாரும் சார்பாக எங்களால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி தான். ஓகே, நீங்கள் செய்ய வேண்டிய தாண்டு பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். Thank you.